Hi all, welcome back to another new video. Next group ஃபோருக்கு ப்ரிப்பேர் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருந்தேன். என்னோட சேர்ந்து படிக்க வரீங்களான்னு கேட்டதுக்கு நிறைய பேர் ஓகேன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கான ஸ்டடி பிளான் தான் நான் வந்து மேக் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நிறைய பேர் TNPSCக்கு நியூவாக வந்திருப்பீங்க, பிகினராக இருப்பீங்க, எப்படி படிக்கணும்னு தெரியாமல் இருக்கும். அவங்களுக்குலாம் இந்த ஸ்டடி பிளான் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, ஒர்க் பண்ணிக்கிட்டே படிக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த ஸ்டடி பிளான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு குரூப் ஃபோர் வந்து எப்போ வரும்னு நமக்கு தெரியாது. ஸோ நமக்கு நிறைய டைம் இருக்குது, பொறுமையாகவே நம்ம படிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் ஸ்டடி பிளானுமே போட்டிருக்கேன். இந்த ஸ்டடி பிளான் வந்து இந்த மந்த்துக்கு எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஆகஸ்ட் லெவன்லேருந்து போட்டிருக்கேன். இந்த டென் டேஸ் வந்து ஆல்ரெடி போயிடுச்சு இல்லையா, அதனால லெவன் மண்டேலேருந்து தான் இந்த ஸ்டடி பிளான் ஸ்டார்ட் ஆகுது. இன்கேஸ் நீங்கள் நியூவாக பார்க்குறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது TNPSCக்கு படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிளானோடைய ஃபோட்டோ வந்து என்னுடைய டெலிகிராம் குரூப்பில் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டடி பிளானில் நான் என்னென்ன லெசன்ஸ் கொடுத்துருக்கேன், அப்புறம் எப்படி படிக்கிறேன், என்னென்ன வீடியோஸ் பார்த்து படிப்பேன், இதை பற்றி எல்லாமே நான் டே டு டே வந்து என்னுடைய டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன். இன்ஸ்டாவில் நிறைய பேர் வந்து நான் TNPSCக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கேன், நெக்ஸ்ட் குரூப் ஃபோருக்கு ப்ரிப்பேர் பண்ணலான் இருக்கேன், எனக்கு கைட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த ஸ்டடி பிளான் வந்து நான் மேக் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இப்போ தானே குரூப் ஃபோர் முடிஞ்சிருக்கு, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். குரூப் டூ எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் குரூப் ஃபோருக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து போடுவாங்க. அப்போது நான் கண்டிப்பாக என்னென்ன சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போடுறாங்கன்னு பார்த்து அப்டேட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இந்த ஸ்டடி பிளான் நான் மேக் பண்ணுற ஷார்ட்ஸ்லாம் நிறையா பார்த்துட்டு நியூ வியூவர்ஸ் வந்து இந்த ஸ்டடி பிளானர் அந்த பேப்பர் வந்து எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க, அதோடைய லிங்க் கொடுங்கன்னு கேட்குறீங்க. அது just A four sheet paper தான். இப்போ நான் மேக் பண்ணுறேன் இல்லையா, அந்த மாதிரி மேக் பண்ணி தான் நான் எப்போவுமே போடுவேன். ஸ்டார்டிங்லேருந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இது தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து புக்ஸ்லாம் எப்படி கலெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. புக்ஸ் கலெக்ட் பண்ணுற வீடியோ எங்கே வாங்கணும், நான் எப்படி வாங்கினேன்ற வீடியோஸ் எல்லாமே நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அந்த வீடியோஸோடைய லிங்க்குமே நான் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். நீங்கள் புதுசாக இப்போ தான் பார்க்குறீங்கன்னா அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. நீங்கள் இந்த பிளானை தான் அப்படியே ஃபாலோ பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிளான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். எப்படி நான் வந்து ஒரு பிளான் போடணுன்ற டீட்டெயில்டு வீடியோவுமே போட்டிருக்கேன். அந்த வீடியோவுடைய லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். லாஸ்ட் குரூப் ஃபோருக்கு நான் யூஸ் பண்ண பிளான்ஸுமே என்னுடைய டெலிகிராம் சேனலில் இருக்கும். அதெல்லாம் பார்த்து உங்களுடைய ஓன் பிளானை நீங்கள் வந்து மேக் பண்ணிக்கலாம். ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு எப்படி பிளான் பண்ணணும்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டடி பிளான் வந்து இப்போ செப்டம்பரில் நடக்க போகிற குரூப் டூ இருக்கு இல்லையா, அதுக்கான ஸ்டடி பிளான் கிடையாது. நெக்ஸ்ட்டு வரப்போகிற குரூப் ஃபோருக்கான ஸ்டடி பிளான். ஸோ யாரும் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. நீங்கள் எவ்வளோ இயர்ஸாக TNPSCக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க ஆர் பிகினரான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோரில் எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருந்ததுன்றது எல்லாருக்குமே தெரியும். ரீ எக்ஸாம் வைப்பாங்கன்ற நம்பிக்கையில் நம்ம வந்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. எப்படியும் ரீ எக்ஸாம் வைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி தான். ஸோ நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு எப்படி நல்லா ப்ரிப்பேர் பண்ணலான்றதை யோசித்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். Bye bye.